ஓம் சாந்தி. நாம் தந்தையின் ஸ்ரீமத் படி நடக்கின்ற ஆத்மா. நாம் உண்மையான கருணை உள்ளம் உடைய ஆத்மா. நாம் கர்மயோகி ஆத்மா. நாம் இந்த படிப்பின் மூலம் சாந்திதாமத்தின் வழியாக நம்முடைய சுகதாமத்திற்கு செல்கின்றோம். இதுவே நம்முடைய லட்சியமும் குறிக்கோளாகும். நாம் இப்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றோம். வினாடிக்கு வினாடி எல்லைக்கப்பாற்பட்ட சிருஷ்டி சக்கரம் சுற்றியபடி இருக்கின்றது. ஒரு நாள் போன்று மற்றொரு நாள் இருப்பது கிடையாது. முழு உலகத்தின் நடிப்பு மாறியபடி இருக்கின்றது. புதிய காட்சி நடந்தபடி இருக்கின்றது. நாம் நம்முடைய சுய தர்மத்தில் நிலைத்திருக்கின்றோம். மேலும் தந்தையை நினைவு செய்கின்றோம். நிச்சய புத்தி உடைய நாம் வெற்றி அடைகின்றோம். சொர்க்கத்திற்கு செல்வது தந்தையின் ஆஸ்தியை வெற்றி கொள்கின்றோம். தந்தை பலமுறை வந்துள்ளார். தூய்மையாக்கி அனைத்து ஆத்மாக்களையும் கொசுக்களைப் போன்று அழைத்துச் செல்ல. பிறகு அவரும் கூட நிர்வாணதாமத்தில் சென்று வசிப்பார். நம்மை தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையானவர்களாக ஆக்குவதற்காக தந்தை நமக்கு கற்பிக்கின்றார்.
நமக்கு கிடைத்து கொண்டிருக்கும் ஞானம் கீதையை தவிர வேறு ஏதோ சாஸ்திரங்களில் இருக்கும் என்பது கிடையாது. தந்தை அனைவரையும் அழைத்துச் செல்ல வருகின்றார். பிறகு சக்கரம் சுற்றுகின்றது. இப்பொழுது நாம் பல மடங்கு பாக்கியசாலி ஆகிக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு வினாடியாக எல்லைக்கப்பாற்பட்ட சிருஷ்டியின் சக்கரம் சுற்றியபடி இருக்கின்றது. இப்போது நாம் நம்முடைய வீட்டிற்கு செல்கின்றோம். ஸ்ரீ ஸ்ரீ லட்சுமி நாராயணர் ஆவதற்கான ஸ்ரீமத் தந்தை கொடுத்திருக்கின்றார். நமக்குள் எந்த அவகுணங்களும் இல்லைதானே என்று நம்மை நாமே கேட்கின்றோம். தந்தை வழி மட்டும் காண்பிக்கின்றார். ராவணனிடமிருந்து விடுவிப்பதற்காக தந்தை யுக்திகள் சொல்கின்றார். இப்போது தந்தையிடமிருந்து ஸ்ரீமத் கிடைக்கின்றது. உயர்வான தேவதை ஆவதற்காக ஸ்ரீமத் கொடுப்பதற்கான அவருடைய பாகம் கூட சங்கமத்தில்தான் ஆகும். இப்போது நமக்கு நன்மை கிடைத்து கொண்டிருக்கின்றது. தூய்மையற்ற உலகிலிருந்து தூய்மையான உலகிற்கு செல்லக்கூடிய நன்மை நடந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய புத்தியின் பூட்டு இப்போது திறந்திருக்கின்றது. தந்தை புத்திவான்களுக்கெல்லாம் புத்திவானாவார். நாம் இப்போது உண்மையிலும் உண்மையான அமர்நாத்தின் கதையை கேட்கின்றோம். இப்போது நாம் வீட்டிற்கு சென்று பிறகு நமது ராஜ்யத்திற்கு வரப்போகின்றோம்.
நினைவின் மூலம் தூய்மை, ஞானத்தின் மூலம் வருமானம் கிடைக்கின்றது. தந்தை படகோட்டி ஆவார். தந்தை அந்த கரைக்கு அழைத்து செல்கின்றார். நாம் தந்தையை நினைவு செய்து மிகவும் அருகாமையில் சென்று கொண்டிருக்கின்றோம். முக்கியமான விஷயமே மன்மனா பவ என்பதாகும். நாம் எந்தளவு குஷியில் இருக்கின்றோம்? நாம் எந்த விகர்மங்களும் செய்யக்கூடாது என்று நமக்குள் சோதித்துக் கொள்கின்றோம். நாம் உள்நோக்கு முகமாகி அட்டவணையை வைப்பதால் என்னென்ன தவறுகள் ஏற்படுகின்றன என்று உணர முடிகின்றது. நாம் பிராமண சம்பிரதாயத்தவர்கள், தெய்வீக சம்பிரதாயத்தவர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நிகழ்கால நேரத்தில் அநேக ஆத்மாக்கள் தனக்கு அமங்கலம் நடப்பதற்கு தானே காரணமாகிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்காக கருணை உள்ளம் உடையவராகி நாம் திட்டமிடுகின்றோம். எந்த ஒரு ஆத்மாவின் நடிப்பை பார்த்தும் நாம் தொந்தரவடையாமல் அதிலிருந்து பாதுகாப்பிற்கான வழியை யோசிக்கின்றோம். வரும் தடைகளுக்கு முடிவு கட்டுகின்றோம். விஸ்வ கல்யாணக்காரி, விக்ன விநாசக் என்ற பட்டங்கள் அனைத்தையும் எண்ணம், சொல், செயலில் கருணை உள்ளமுடையவராகி சூழ்நிலையை மாற்றம் செய்வதற்கு உதவியாளராக ஆகின்றோம்.
உள்நோக்கு முகமுள்ளவராகி நம்மை நாம் சோதிக்கின்றோம். தவறுகளை உணர்ந்து யோக பலத்தின் மூலம் மன்னிக்கின்றோம். நம்முடைய முயற்சியை செய்கின்றோம். தந்தையிடமிருந்து கிடைக்கும் வழியில் முழுமையாக நடந்து நம் மீது நாமே இரக்கம் காட்டுகின்றோம். சாட்சியாகி நமது மற்றும் பிறருடைய முயற்சியை பார்க்கின்றோம். உலக நன்மைக்கான விருப்பத்தின் மூலமாக ஒவ்வொரு ஆத்மாவின் பாதுகாப்பிற்கான திட்டத்தை உருவாக்கக்கூடிய உண்மையான கருணை உள்ளம் உடைய ஆத்மா நாம். நம்முடைய புத்தியின் மீது கவனம் என்ற காவலாளியை கண்காணிக்கும் கர்மயோகி ஆத்மா நாம். எண்ணங்களின் சக்தியை சேமிப்பதன் மூலமாக உயர்ந்த சேவைக்கு நிமித்தமாக இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.